ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இதோ உன் பழனி முருகன் சொல்கிறேன். நான் சொல்வதை ஒரு ஐந்து நிமிடம் கேள். நீ நினைத்த காரியம் நிச்சயமாக கூடி வரும். முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்து நான் சொல்வதை கேள். இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பது இந்த முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். அவற்றையெல்லாம் சரி செய்து அதே போல பல மடங்கு இன்பங்களை உனக்கு கொடுப்பதற்காக வழி செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. நீ அனைவருக்கும் நல்லதையே செய்கிற உனக்கு உனக்காக நான் நல்லது நிச்சயமாக செய்வேன். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைத்து கொண்டிருக்கிறேன். என்னையே நம்பியுள்ள உனக்கு கஷ்டத்தை தீர்த்து நல்லதொரு முடிவும் கொடுக்கப் போகிறேன். என் வார்த்தைகள் பொய்யாகாது. ஒரு நாளும் நீ எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. அதில் முழுவதுமாக ஈடுபடு. நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. இதோ விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். உனது வாழ்க்கையே போராட்ட களமாகத்தான் இருந்ததல்லவா? அந்த களத்திலிருந்து தான் உன்னை மீட்டெடுக்கிறேன். கவலைப்படாதே. நீ பட்ட வேதனையில் இருந்து இப்பொழுது விடுபட்டு விட்டாய். நீ பெருமைப்படும் அளவுக்கு உயரப்போகிறாய். ஆனால் பொறுமையாக இருக்க வேண்டும். உன் கஷ்டத்தின் இறுதியில் உனக்கு நிறைய நன்மை மட்டும்தான் கிடைக்கும். பயப்படாதே. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். முதலில் அழுவதை நிறுத்திவிடு. கண்களை தொட. உன் கண்ணீரை தேவையில்லாத சின்ன விஷயத்துக்கெல்லாம் வீணாக்காதே. கண்களில் இமை போல நான் உன்னை பாதுகாப்பேன். உனக்கு துணையாக உன் பழனி முருகன் நான் இருக்கிறேன். உனக்கு துன்பம் வந்தால் நான் விரட்டி விடுவேன். உன் துன்பங்கள் விலகி நீ எதை தேடினாயோ அது நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளை, நீ கலங்கும் போது அதை நிவர்த்தி செய்வது இந்த பழனி முருகனின் கடமை அல்லவா? உன் மனதில் உள்ள குழப்பங்களையும் குப்பைகளையும் நினைத்து கவலைப்படாதே. எல்லாவற்றையும் சரி செய்து விடுகிறேன் இந்த பழனி முருகன். இனி உன் வாழ்க்கை சந்தோஷம்தான். உன் வாழ்க்கையில் இனி நிறைய மாறுதல்கள் வரப்போகிறது. அந்த சமயத்தில் உனக்கு துன்பம் என்பதே இருக்காது. இன்பம் மட்டும்தான் நிலைத்திருக்கும். எப்போதெல்லாம் நீ துன்பம், மனசோர்வு, கவலை, மன அழுத்தம், மனசோர்வு போன்றவற்றால் அவதிப்படுகிறாயோ அப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து முருகா முருகா என்று எல்லாவற்றையும் என் காலடியில் கொட்டிவிடு. அதன் பிறகு நிச்சயம் பல நல்லதொரு அதிசயங்களை காண்பாய். கேட்டது கிடைக்கும். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். படிப்படியாக உன்னை முன்னேற்றி விடுவேன், கவலைப்படாதே. நீ இன்று படும் அவமானங்கள் எல்லாம் நாளை உனக்கு பெரும் வெகு மகுதிகளாக மாறும். முருகா என்று என்னை நோக்கி வேண்டுதல் செய்த அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவக்கி விட்டேன் அல்லவா? நீ சோதனைகளை சந்திக்க சந்திக்க வெற்றிகளை சேகரித்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். சோதனைகளே வாழ்க்கை அல்ல. நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத சொர்க்கமான வாழ்க்கை வாழப்போகிறாய் என் செல்லமே. உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு உன்னிடத்தில் சேர்க்க வந்திருக்கிறேன். நம்பிக்கையோடு உன் கடமையை செய்து அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் அனுமதியினால் தான் எல்லாம் நடக்கிறது. உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம் என்று நீ பயப்பட தேவையில்லை. பிறகு ஏன் தேவையில்லாமல் யோசித்து உன்னையே குழப்பிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கான அனைத்தையும் சரி செய்து வருகிறேன் அல்லவா? அதை நீயும் தானே உணர்கிறாய். எல்லாமே எனக்கு எல்லாமே என் பழனி முருகப்பெருமான் தான் என்று சொல்லிவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் உழைப்பை மட்டும் உயர்த்தி கொண்டே இரு. உன் உழைப்பு அதுதான் முக்கியம் என் செல்லமே. நான் உன்னை உயர்த்துவதற்கு அந்த உழைப்பு அது ஏதுவாக இருக்கும். உழைப்பு செய்யாமல் நீ சும்மா உட்கார்ந்து கொண்டு என்னை முருகன் காப்பாற்றுவார் என்றால் யாருமே உன்னை காப்பாற்ற முடியாது. நீ அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், உழைக்க வேண்டும், எதிர்த்து போராட வேண்டும், தைரியமாக எதையும் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் நான் உன்னை உயர்த்துவதற்கு எனக்கு தோதாக இருக்கும். அதற்கான பலனை பற்றி நீ கவலைப்படாதே. உன் மனதில் பகைமை மட்டும் இருந்தால் உடனடியாக அந்த உணர்வை வெளியே அகற்றிவிடு. ஏனென்றால் அப்படி செய்தால்தான் உன் மனதில் அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும். என்னை நீ பார்க்கும் போதெல்லாம் நிஜ உருவத்தில் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்தை நீ உணர்கிறாய் அல்லவா? அதற்கான அர்த்தம் என்ன என்ன தெரியுமா? நீ இதற்கு முன்பு எடுத்த எல்லா பிறவிகளிலும் என் பிள்ளையாகவே நீ வாழ்ந்து வந்தாய். உன் மனதில் நான் குடியிருப்பதற்கும் அதை நீ உணர்வதற்கும் அதுவே காரணம். எல்லோரும் என் குழந்தைகள், என் செல்ல பிள்ளைகள், எனக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. உன்னை நான் விட்டு எங்கே நகர்வேன்? என் செல்வத்தை விட்டு இமை பொழுதும் நகரமாட்டேன். உன் கண்களில் வழியும் கண்ணீருக்கு இந்த பழனி முருகன் எப்பொழுதும் துணையாகத்தான் இருப்பேன். நீ கலங்க வேண்டாம். நீ என்னுள் கொண்டுள்ள பக்தியும் பற்றையும் நான் அறிவேன். ஆகையால் உன்னை நீயே காயப்படுத்தாதே. உனது ஆத்மாவாக நான் அதில் இருக்கிறேன். முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரி.
அதுவே உனக்கு பவரான மருந்து. உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடும். நல்ல எதிர்காலத்தை தொட்டுவிட்டாய். இதோ உன்னை அரவணைக்க யாருமே இல்லை என்று மட்டும் வருத்தப்படாதே. உயிருக்கு உயிராய் உன்னை அரவணைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? ஆகையால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. ஆனால் நம்பிக்கையும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். எதையும் தாங்கும் சக்தி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அந்த சமயத்தில் உன் மனம் வேதனையிலிருந்து விடுபடப் போகிறது. நிச்சயமாக நல்லதொரு முகூர்த்த நாளில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அந்த நல்லத நல்லதொரு மங்களகரமான நிகழ்வு உன் இல்லத்தில் இந்த முருகப்பெருமான் யாராவுடைய ரூபத்திலாவது வந்து முன்னின்று நடத்தி வைப்பேன். ஆம் செல்லமே, அந்த சமயத்தில் முருகா எனக்கு நீங்கள் காப்பாற்றி விட்டீர்கள் என்று எனக்கு மனதார நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். இனிப்பான செய்தி நிச்சயமாக கிடைக்கும். மனம் குளிர்வாய். ஆம் செல்லமே, இன்று பழனி முருகன் சொல்வதை கேட்டு ஐந்து நிமிடம் என்று கேள் என்றேன். ஆனால் நீ நினைத்த காரியம் எல்லாம் நிச்சயமாக கூடி வரும். இந்த நன்னாளில் நான் சொல்வதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தாய், சந்தோஷமடைந்தாய். ஆகவே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.